1994இல் வெளியான வரவு எட்டணா செலவு பத்தனா திரைப்படத்தில் சிவராமன் கதாபாத்திரத்தில் நடிகர் நாசர் அவர்கள். ரஹீம் கதாபாத்திரத்தில் நடிகர் செந்தில் அவர்கள். மருதபாண்டி கதாபாத்திரத்தில் நடிகர் கவுண்டமணி அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக எலிசபெத் கதாபாத்திரத்தில் நடிகை கோவை சரளா அவர்கள். நாசரின் மனைவியாக லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் நடிகை ராதிகா அவர்கள். வள்ளுவர்தாசன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள். எம்எல்ஏவாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள். கவுண்டமணியின் மனைவியாக நடிகை ஒய் விஜயா அவர்கள். பீட்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் வடிவேலு அவர்கள். கண்காணிப்பு அதிகாரியாக மறைந்த நடிகர் எல்ஐசி நரசிம்மன் அவர்கள். ஹவுஸ் ஓனரின் மனைவியாக மறைந்த நடிகை சண்முக சுந்தரி அவர்கள். கவுண்டமணியின் அசிஸ்டண்டாக நடிகர் சூரியகாந்த் அவர்கள். நாசரின் மகளாக பத்மா கதாபாத்திரத்தில் நடிகை மோனிகா அவர்கள். நாசரின் மகனாக மாஸ்டர் சிரஜுதீன் அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.